தளபதியோட அரசியல் பவர் எப்படி இருக்கு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல கொஞ்சம் டீடைலா பார்க்கலாம். அதாவது தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது அவரோட செல்வாக்கு எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படி இருக்கு, வரும் காலங்கள்ல எப்படி மாறப்போகுது அப்படிங்கறத பத்தி தெளிவா பார்க்கலாம். 2021 சட்டமன்ற தேர்தல் திமுக அதிமுக அப்படின்னு ரெண்டு பெரிய கட்சிகளுக்குமே கடுமையான போட்டியா இருந்தது. அந்த தேர்தலில் இந்த ரெண்டு கட்சிகளை தவிர்த்து மற்ற கட்சிகளோட வாக்கு சதவீதங்களை பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. ஏன் அப்படின்னா பல வருஷமா அரசியல்ல இருக்க கட்சிகள் கூட 1-2% வாக்கு வங்கிகளை மட்டுமே வாங்கியிருந்தாங்க. ஆனா இந்த அரசியல் களத்துல இப்ப புதுசா அடியெடுத்து வச்சிருக்க தளபதியோட தமிழக வெற்றி கழகத்துக்கு கட்சி ஆரம்பிச்சு குறுகிய காலத்துல 20% வாக்கு வங்கி இருக்கு அப்படிங்கிற மாதிரி கருத்து கணிப்புகள் வெளியில வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலைமையில 2021 தேர்தல்ல பல பாரம்பரியமான கட்சிகள் வாங்கியிருக்க வாக்கு சதவீதம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சுதந்திர போராட்டத்துக்கு தலைமை தாங்கி 1967 வரைக்கும் தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்ச பெருமைக்குரிய கட்சி காங்கிரஸ் கட்சி. இவங்க 2021 தேர்தலில் வெறும் 4% வாக்குகள் மட்டுமே வாங்கியிருந்தாங்க. அடுத்தபடி 1920கள்ல இருந்து இந்தியால செயல்பட்டு வரக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் வெறும் 1-2% வாக்குகளை மட்டுமே பெற முடிஞ்சது. அடுத்தபடியா தேமுதிக. ஒரு காலத்துல அதிமுகவிற்கு வலுவான எதிர்கட்சியா பார்க்கப்பட்ட விஜயகாந்தோட தேமுதிக 2021 சட்டமன்ற தேர்தலில் வெறும் 1% வாக்குகளை கூட பெற முடியாம போயிடுச்சு. சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி கடந்த 8 தேர்தல்கள்ல தொடர்ந்து போட்டியிட்டு ஒரு வலுவான கருத்தியல் தளத்தை உருவாக்கி இருந்தாலும் அவரால் அந்த தேர்தலில் வெறும் 6% வாக்குகளை மட்டுமே பெற முடிஞ்சது. அதே மாதிரி வன்னியர் சமூகத்தின் ஆதரவை பெற்றுள்ள பாட்டாளி மக்கள் கட்சி போன தேர்தலில் 4% வாக்குகளை மட்டுமே பெற முடிஞ்சது. கமலோட மக்கள் நீதி மையத்துக்கு 3% குறைவான வாக்குகளை கிடைச்சது. தலித் அரசியலில் நீண்ட காலமாக ஈடுபட்டு வரக்கூடிய விசிகாவிற்கு 1% வாக்குகள் மட்டுமே கிடைத்தது. டிடிவி தினகரன் தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு 2% வாக்குகள் கிடைத்தது. இப்படி பல வருஷமா அரசியலில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஒட்டுமொத்த மக்களோட ஆதரவு கிடைக்காம தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா தளபதி கட்சி ஆரம்பிச்சு ஒரு சில மாதங்கள்ல 20% வாக்கு வங்கியை கையில வச்சிருக்காரு. அரசியல் களத்துல இவருக்கு அனுபவம் இல்ல அப்படின்ட்டு விமர்சனம் பண்ணாலுமே தளபதியோட அரசியல் நடவடிக்கைகள் மக்களுக்கு ரொம்பவே பிடிச்சு போக அவருக்கு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கடந்த 20 வருஷமா தமிழ்நாட்டுல ஒரு பெரிய ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. இந்த ரசிகர் பட்டாளத்தோட பெரும் பகுதி இளைஞர்கள் தான். இந்த இளைஞர்கள் எல்லாருமே இப்ப அரசியல் மாற்றத்தை விரும்புறாங்க. அது மட்டும் இல்லாம திமுக அதிமுக மீது அவங்களுக்கு நம்பிக்கை இல்ல. சோ தளபதியோட அரசியல் வருகை இளைஞர்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்திருக்கு. இதனாலேயே தளபதியோட வாக்கு வங்கி குறுகிய காலத்துல 20% தொற்றிருக்கு. இந்த 20% கூடிய சீக்கிரத்துல 30% மாறப்போகுது. அதாவது தளபதி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சு அந்த சுற்றுப்பயணத்தை முடிக்கும் போது தளபதியோட வாக்கு வங்கி ஆட்டோமேட்டிக்கா அதிகரிச்சிருக்கும். சோ தளபதியோட பவர் என்ன அப்படிங்கிறது கண்டிப்பா எல்லா அரசியல்வாதிகளுக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா அதை வெளியில காட்டாம சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.